السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سورة أنزلناها فرضناها وأنزلنا فيها آيات بينات لعلكم تذكرون. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அவனுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் 16வது தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த 16வது நாள் தராவீகை யார் நிறைவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா இடத்திலே சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் இந்த 16வது நாள் தராவீகை நிறைவு செய்கிறாரோ அவருக்கு நரகத்தை விட்டு பாதுகாப்பும் சொர்க்கத்திலே நுழைவதற்கு உண்டான பொறுப்பும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். முழு மனித சமுதாயத்தில், அதில் குறிப்பாக இஸ்லாமியர்களாகிய நமக்கு ஒரு டார்கெட் இருக்கும். நரகத்தை விட்டு நம்ம பாதுகாப்பு தேடணும், சொர்க்கத்தில் நாம் நுழையணும். இந்த 16வது நாள் தராவீகை நிறைவு செய்துவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தை விட்டு நம்மை வெற்றியடைய செய்து விடுகின்றான், சொர்க்கத்திலே நம்மை நுழைய வைத்து விடுகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்போ கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ சொர்க்கம் நரகம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டையுமே எல்லாம் படைச்சிருக்கான். நல்லது கெட்டது, உண்மை பொய், இது மாதிரி சொர்க்கத்தை மட்டும் அல்லாஹ் படைக்கல, சொர்க்கத்தோடு சேர்த்து நரகத்தையும் அல்லாஹ் படைச்சிருக்கான். அப்ப நரகத்திற்கு செல்லக்கூடியவங்க யார் அப்படின்னு சொன்னா, யார் அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்வார்களோ அவங்க தான் என்ன செய்வாங்க, நரகத்திற்கு அவங்க செல்வாங்க. அப்ப நரகத்தை விட்டு நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால், நரகத்திற்கு நாம் போகக்கூடாது, நரகத்தில் நுழையக்கூடாது என்று சொன்னால், அல்லாஹ் எந்த ஒரு விஷயத்தை நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றானோ அதை நம்மால் முடிந்த அளவிற்கு அதை எடுத்து நடப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். எதை விட்டும் அல்லாஹ் நம்மை தடுத்து விட்டானோ அதை விட்டும் முழுமையாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சில சூறாக்கள் இருக்கு. அந்த சூறாக்கள்ல சட்ட திட்டங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லிமு ரிஜாலக்கும் சூரத்துல் மாயிதா, உங்களுடைய ஆண்களுக்கு சூரத்துல் மாயிதாவை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். வ அல்லிமு நிசாஅக்கும் சூரத்தன் நூர், உங்களுடைய பெண்களுக்கு சூரத்து நூரை நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி ஷுஅபுல் ஈமான் என்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டது. ஆண்களுக்கென்று ஒரு சூறாவையும் பெண்களுக்கென்று ஒரு சூறாவையும் நீங்கள் கற்றுக் கொடுங்கள், கற்றுக் கொடுக்க வையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன காரணம் என்னன்னு சொன்னா, ஆண்களுக்கு சூரத்துல் மாயிதாவை கற்றுக் கொடுக்க சொன்னாங்க. ஏன் சூரத்துல் மாயிதாவை ஆண்களுக்கு கற்றுக் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, சூரத்துல் மாயிதாவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எது ஹலால் எது ஹராம், ஏன்னா சம்பாதிக்கக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? கணவன்கிட்ட தான் இருக்குது. இப்ப இது மூலமா நமக்கு என்ன தெரியுது தெரியுமா? கணவனுடைய சம்பாத்தியத்துல தான் மனைவி வாங்குவாங்க. மனைவியும் சேர்ந்து சம்பாதிக்கிறாங்க, பத்தலை, என்ன பத்தலை, லட்ச ரூபா வாங்குறாரு கணவன், சம்பளம் வாங்குறாரு, அது பத்தலைன்னு மனைவியும் வேலைக்கு போறாங்க. இது முழுக்க முழுக்க சரீரத்துக்கு நேர் மாற்றமானது. அதே போல இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சூரத்து நிசால வசனத்துல அல்லாஹ் சொல்லுவான், வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும், நீங்க தான் என்ன செய்யணும், கணவன் தான் மனைவிக்கு செலவு செய்யணும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சில நிறைய குடும்பங்களை நம்ம பார்த்தோம்னா அப்படியே நேர் மாற்றம். கணவன் என்ன செய்வாரு, ஊதாரித்தனமா ஊர் சுத்திட்டு இருக்கிறாரு, இவங்க கஷ்டப்பட்டு என்ன செய்வாங்க, வீடு வீடா போய் பாத்திரம் விளக்கி கடையில வேலை செஞ்சு இவங்க வந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றுவாங்க. இது மிகப்பெரிய அவமானம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் மாயிதாவை ஆண்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னதுடைய காரணம் என்னவென்று சொன்னால், ஆண்கள் தான் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க. அப்ப சம்பாத்தியம் ஹலாலாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சூரத்துல் மாயிதாவை நீங்கள் ஆண்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அதில் அல்லாஹ் தெளிவா சொல்றான், எது எதெல்லாம் உங்களுக்கு ஹலாலானது, எது எதெல்லாம் உங்களுக்கு ஹராமானது. சூரத்துல் மாயிதாவுடைய தர்ஜுமாவை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. இந்த ரமலான் மாசத்துல குர்ஆன் ஓத தெரியாவிட்டாலும் அந்த தர்ஜுமாவை எடுத்து படிச்சு பாருங்க. சரி, சூரத்து நூறை பெண்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கற்றுக் கொடுக்க சொன்னாங்க. பெண்களுக்கு தேவையான சட்டத்திட்டங்கள், அவங்க எப்படி வாழணும், அவங்களுடைய ஒழுக்க நடைமுறைகள் எப்படி இருக்கணும், அவங்களுடைய பருதா எப்படி இருக்கணும், அந்நிய ஆண்களோடு எப்படி பேசணும் என்பதை சூரத்து நூறுல மிகவும் தெளிவாக மிக முக்கியமாக கற்பொழுக்கத்தை பற்றி சூரத்து நூறிலே சொல்லப்படுகிறது.
இதேதான் மிக முக்கியமான ஒரு செய்தியாக இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். அதில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு சூரத்துல் நூறு, சூரத்துல் அஹ்காஃப், அதே போன்று சூரத்துல் நூர், இது போன்ற அந்த மூன்று சூறாக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா கற்றுக் கொடுப்பாங்களாம். தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு என்ன செய்வாங்க, அவங்களுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்வாங்க, கற்றுக் கொடுத்துட்டு சொல்லுவாங்க, உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு சூரத்து நூரை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். அந்த சூரத்து நூறுடைய தர்ஜுமாவை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு பெண் கற்பொழுக்கத்தோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு பெண் பருதாவோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு பெண் அந்நிய ஆண்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற முழு விவரமும் அந்த சூறாவில் சொல்லப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான சில விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் இருக்கு, அதை சொன்னோம்னா நமக்கு நேரம் ஆயிடும். அதனால ஒரு 11 செய்திகள் சூரத்து நூறுல ஒரு 11 செய்திகள் மட்டும், அந்த செய்திகள் மட்டும் என்னங்கிறத நான் சொல்றேன். அதில் முதலாவது, சூறாவுடைய ஆரம்பத்திலேயே அல்லாஹ் சொல்லுவான், விபச்சாரம் செய்யக்கூடிய ஆண் பெண். அதுல சொல்லும் பொழுது 100 கசையடி என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அது விபச்சாரம் செய்யக்கூடிய ஆண் பெண் யாருன்னு சொன்னா திருமணம் ஆகாதவங்க, அவங்களுக்கு 100 கசையடி. திருமணம் ஆனவன் விபச்சாரம் செஞ்சான் அப்படின்னு சொன்னா அவன் என்ன செஞ்சிடணும், கல்லால அடிச்சு ஆளை என்ன செஞ்சிடணும், முடிச்சிடணும். கல்லால அடிச்சு ஆளை என்ன செஞ்சிடணும், அவரை மூத்தாக்கிடணும். இது சரியத்துடைய சட்டம். எப்படி இந்த சட்டத்தை நம்ம அமல்படுத்தணும் அப்படின்னு சொன்னா, மக்களுக்கு மத்தியில சுத்தி மக்கள் நிக்கணும், நடு இடத்துல ஒரு பெரிய குழியை தோண்டி கழுத்து வரைக்கும் என்ன செஞ்சிடணும்னா அவரை உள்ள இறக்கிடணும். உள்ள இறக்கி ஃபுல்லா மூடிடணும். தலை மட்டும்தான் வெளியே தெரியும். சுத்தி இருக்கக்கூடியவங்களோட கையில கற்களை கொடுக்கணும். சரியத்துடைய சட்டம் இது. கற்களை கொடுத்து அவரோட முகத்திலே என்ன செய்யணும், அடிக்கணும். எது வரைக்கும், அவன் மூத்தா போற வரைக்கும். மூத்தா வரைக்கும் என்ன செய்யணுமா, அடிக்கணும். இது யாருக்கு கொடுக்கிற தண்டனை? திருமணம் ஆனவன் விபச்சாரம் செய்தால். ஆனா குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஆயத்தை யாருக்காக சொல்லப்பட்டிருக்கு? திருமணம் ஆகாதவங்களுக்காக 100 கசையடி, மிஅத்த ஜல்தா என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், 100 கசையடி. அதே போல பத்தினித்தனமான பெண்ணை யாராவது இட்டு கட்டுவார்களே ஆனால் அவங்களுக்கு வந்து 80 கசையடி அடிக்கப்படும். அவங்களுக்கு 80 கசையடி என்ன செய்யப்படும், அவங்களுக்கு அடிக்கப்படும். இது ரெண்டாவது செய்தி. இதுல ஒரு சம்பவம் ஒன்று வருது. ஹஜ்ரத் ஹிலால் இப்னு உமையா, நீண்ட சம்பவம், சுருக்கமா சொல்றேன். ஹிலால் இப்னு உமையா தனது மனைவி வந்து கர்ப்பமா இருக்கிறாங்க. கர்ப்பமா இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியை இன்னொரு அந்நிய ஆணோடு சேர்த்து என்னுடைய மனைவிக்கு கள்ள தொடர்பு இருக்கு அப்படின்னு என்ன செய்யறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஹிலாலே சாட்சி கொண்டு வாங்க, தொடர்பு இருக்குங்கிறீங்க, சாட்சி கொண்டு வாங்க.
இப்போ ஒரு கணவன் தன்னுடைய மனைவியின் மீது இப்படி ஒரு புகார் சொல்லும் பொழுது அவர் என்ன செய்வார்? வீடியோ எடுத்த காட்ட முடியும்? இப்ப இருக்கிற சூழ்நிலையில என்ன செய்வான்? அங்கங்க கேமரா செட் பண்ணி பிடிச்சிருவான். அது வேற. அந்த காலத்துல எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. உடனே ஹிலால் இப்னு உமையா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமையாவே, நீ சொன்னது பொய்யாக இருக்குமேயானால் உன்னை நான் கசையடி அடிப்பேன், நீ சொன்னது பொய்யா இருந்தா உன்னை நான் கசையடி அடிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. உமையா ஹிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ரொம்ப கவலை அதிகமாயிடுச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது சம்பந்தமாக ஆயத்தை இறக்க மாட்டானா அப்படின்னு என்ன செஞ்சாங்க, ரொம்ப கவலைப்பட்டாங்க. அந்த நேரத்துல தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், ஒரு ஆயத்தை இறக்கி வச்சான். வல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத்தி வல்லதீன யர்மூன அஸ்வாஜஹும், யார் தன்னுடைய மனைவியின் மீது இது போன்ற இட்டுக்கட்டை சுமத்துகிறாரோ, வலம் யகுல்லஹும் ஷுஹதா, அவன்கிட்ட சாட்சியும் இல்லை அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்யணும்? தான் 4 சாட்சிகள் சொல்லணும். 4 சாட்சிகள் சொல்லி அவர் சத்தியம் செய்யணும் அல்லாஹ்வின் மீது, நான் சொல்லக்கூடிய இந்த சொல் உண்மையானது என்று 4 தடவை சொல்லணும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனை இறக்கிட்டு ஐந்தாவது முறை என்ன சொல்ல தெரியுமா? வல் ஹாமிசத்து அன்ன லஅனத்தல்லாஹி அலைஹி இன் கான மினல் காதிபீன், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா என்னை சபிக்கட்டும், நான் இந்த விஷயத்திலே பொய்யனாக இருப்பேனேயானால் நான் அல்லாஹ் என்ன சபிச்சிடட்டும் என்பதாக அஞ்சாவது முறை சொல்லணும் அப்படின்னு அல்லாஹ் என்ன செஞ்ச ஆயத்தை இறக்கிட்டான். அப்ப அந்த அவங்களுடைய மனைவி இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னு சொன்னா ஆள் அனுப்புனாங்க. ஆள் அனுப்பி இது மாதிரி உங்களுடைய கணவர் உங்கள் மீது இப்படி ஒரு பழியை சுமத்திருக்கிறாரு, இது உண்மையா அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்களுடைய கூட்டத்தார்கள் யாரு, ஹிலால் இப்னு உமையாவுடைய மனைவியுடைய கூட்டத்தார்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நீ வந்து நல்ல யோசனை பண்ணி சத்தியம் செய், நீ செஞ்சியா இல்லையா, இந்த தவறை நீ செஞ்சியா இல்லையா என்பதை யோசனை செய்து இதை நீ என்ன செய்ய, சத்தியம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆரம்பத்தில் என்ன செஞ்சாங்க சொன்னா சத்தியம் செய்யறதுக்கு முன் வந்துட்டாங்க. ஆனா கடைசி நேரத்தில் என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா, நான் என்ன செய்தேன், சத்தியம் செஞ்சாங்க. கடைசியில 4 சத்தியம் செஞ்சுட்டு அஞ்சாவதாக இந்த விஷயத்துல நான் பொய்யனாக இருப்பேனேயானால் அல்லாஹ் என் மீது சாபத்தை இறக்கட்டும் அப்படின்னு. அப்ப உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இதுக்கு தான் தீர்வு, வேற ஒன்றும் செய்ய முடியாது, சாட்சிகள் இல்லை, இப்ப என்ன செய்யறது? அப்ப இறுதியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை இந்த அடையாளத்துல இருந்தா, சில அடையாளங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதாவது கண்ணு பெருசா, அந்த குழந்தையினுடைய தொடை பெரிதாகவும் சோற்று பெரிதாகவும் இருக்குமே, இப்படியாக சில அடையாளங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா அந்த பெண்ணுக்கு அதே போன்றே குழந்தை பிறந்துச்சு. அப்புறம் என்ன அர்த்தம்? அந்நிய ஆணோடு அந்த பெண் தொடர்புல இருந்திருக்கிறார். பிறகு என்ன செஞ்சாங்க, அந்த பெண்ணுக்கு அதற்கு உண்டான தண்டனைகள் வழங்கப்பட்டதாக ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்க முடிகிறது. இது ரெண்டாவது. முதலாவது விபச்சாரம் செய்த என்ன தண்டனை, ரெண்டாவது அந்நிய பெண் அதாவது தன்னுடைய மனைவியின் மீது இட்டு கட்டினாங்கன்னா என்ன தண்டனை, மூன்றாவதாக அல்லாஹ் சொல்றான், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது ஒரு இட்டு கட்டக்கூடிய சம்பவம் ஏற்பட்டுச்சு. அவர்கள் பரிசுத்தமானவர் என்பதாக 10 வசனங்கள் அல்லாஹ் என்ன செஞ்சான், இந்த சூரத்து நூறுல அல்லாஹ் இறக்கி வச்சிருக்கிறான். அதே போல நான்காவதாக ஒரு செய்தி, பிறர் வீட்டுக்கு நம்ம போறோம். பிறர் வீட்டுக்கு போகும் பொழுது என்ன செய்யணும், போய் கதவை தட்டணும். கதவை தட்டி 3 தடவை சலாம் சொல்லணும்.
மூணு தடவை என்ன செய்யணும்? சலாம் சொல்லணும். மூணு தடவையும் உள்ளேருந்து பதில் வரலன்னு வைங்களேன், என்ன செஞ்சிடணும்? நமக்குள்ள சலாம் சொல்லிக்கிட்டு நம்ம கிளம்பிட வேண்டியதுதான். எப்ப அனுமதி இல்லையோ நம்ம என்ன செய்யணும்? உடனே கிளம்பிடணும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வருது, இதஸ்தஅன அஹதுக்கும் சலாசன், உங்களில் ஒருவர் மூன்று முறை அனுமதி தேடுவாரேயானால் ஃபலம் யுஅத்தின் ஃபலம் யுதன் லஹு, அவருக்கு அனுமதி கொடுக்கப்படலைன்னு சொன்னா ஃபல் யர்ஜி, அவர் மீண்டு விட வேண்டும், திரும்ப போயிட வேண்டியதுதான். போய் கண்ணை போட்டு தட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. சில வீட்டில் இருப்பாங்க, இல்லாமல் இருப்பாங்க. அவர் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு இவங்களுக்கு பிடிக்காம இருக்கும். அதனால மூணு தடவை என்ன செய்யணுமா? அனுமதி கேட்கணும். அனுமதி உள்ளேருந்து வரலையா, சலாத்துக்கு பதில் வரலையா, உடனே அந்த இடத்த விட்டு என்ன செய்யணுமா? நம்ம கிளம்பிடணும். இந்த சட்டத்தை என்ன செய்யப்படுது? அந்த சூரத்து நூறுல சொல்லப்படுது. அடுத்து ஐந்தாவதாக, ஆணும் பெண்ணும் தன்னுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்ற சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாவது, பெண்கள் தங்களுடைய உடல் முழுவதையும் மறைத்துக் கொண்டு, அதாவது முழு பர்தாவுடன் தான் அவர்கள் வெளியே செல்ல வேண்டும் என்ற சட்டமும் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாவது, ஆண் பெண் திருமணம். வயசுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு உடனடியாக திருமணம் முடிச்சு வச்சிடணும். அவங்க ரொம்ப ஏழையா இருக்கிறாங்க, ஏழையா இருந்தா திருமணம் முடிச்சு வைங்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க திருமணம் முடிச்சு வச்சிட்டீங்கன்னு சொன்னா அந்த திருமணத்தினுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் அவங்களை என்ன செஞ்சிடுவான்? அவர்களை பணக்காரராக செல்வந்தர்களாக அல்லாஹ் மாத்திடுவான் அப்படின்னு அந்த ஆயத்தை நமக்கு சொல்லி காட்டுது. எட்டாவது, காபிர்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு என்ன தண்டனைகள் என்பதையும் அதில் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்பதாவது, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகளும், மனிதன் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும், விலங்குகள், பறவைகள், ஊர்வன, பரப்பன அனைத்துமே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றன என்ற விஷயம் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தாவதாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியம் எப்படிப்பட்டது, அவர்களோடு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. 11ஆவதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலிருந்து மழையை எப்படி இறக்குறான். அந்த ஆயத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த சூரத்து நூறுல 43வது வசனம், அதை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் மழையை எப்படி இறக்குறான் அப்படிங்கிறது, மேகத்தை கொண்டு வந்து அதில் தண்ணீரே, கடலிலிருந்து தண்ணீர் இழுக்கப்பட்டு எங்க மழை பெய்யணும்னு அல்லாஹ் நாடி இருக்கிறானோ அந்த இடத்துக்கு அல்லாஹ் என்ன செய்வானா, மேகத்தை கொண்டு வந்து அங்கு மழை பொழிய நாம் செய்வோம் என்று என்ன அந்த ஆயத்துகளை வருது. இப்படி 11 விஷயம் விதமான சட்டத்திட்டங்களும் செய்திகளும் சூரத்து நூறில் என்ன செய்யப்பட்டிருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆகவே ஆண்களுக்கு சூரத்துல் மாயிதாவையும் பெண்களுக்கு சூரத்து நூரையும் கற்றுக் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னதற்கு இணங்க நாமும் அந்த சூறாக்களை கற்று அதிலே என்ன சட்டத்திட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை முழுமையாக எடுத்து நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.